நமச்சிவாய் அன்பு பக்தர்களே சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவானை பொறுத்தவரையும் அவர் தான் ஆயுள் காரகன் தொழில்காரகன் இன்னும் சொல்லப்போனால் போனால் ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவங்க கஷ்டப்படுறானா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார் அப்போது எதுக்கெடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு இருக்காங்க நன்மையாக சனி பகவான் தீமையாக சனி பகவான் அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது பிரபஞ்சம் எப்படி சுற்றணும் என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் என்றைக்கு எண்டு இதெல்லாம் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில் ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பச்சைக்காரனாவதும் தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும் நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மின்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம் இல்லை இதுன்னு ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார் அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜ்னு இறந்துடுவாங்க அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் அப்போ ஒரு ஒரு உயிரை வலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான் இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மாதான் காரணம்னு சொல்கிறாங்க ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எதுன்னு ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையே மாறி போய்டும் அப்போ இந்த உலக இயக்கம் மட்டும் அல்லாது மனிதனுடைய இயக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும் ஒரு சிலருக்கு பாருங்கள் ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க எடுத்த உடனே அவனுக்கு கிளிக்காயிடாம ஜெயிச்சுடுவான் சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்ருக்கு அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும் இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள் அப்போ எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார் அவர் எங்கே இருந்தாலும் சரிதான் கும்பத்தில் இருந்தாலும் வக்ரம் மாறாரு மீனத்தில் இருந்தாலும் வக்ரம் மாறா திருக்கணிதமும் ஒன்று தான் அதே சமயத்தில் பாக்கியமும் ஒன்று தான் இப்ப இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சனி வக்ரம் அப்ப இவ்வளோ தூரம் அந்த காரகத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சும்மாவது இப்ப நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸ பாக்குறோம் இப்போ நிறைய பேர் பேசுறாங்க ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோடு நல்லா அழகாக பேசுகிறாங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க வாரி கொடுத்துரும் கொட்டி கொடுக்கும் மழை பெய்யும் பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை அப்போ யதார்த்தமான உண்மை என்ன உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது அப்புறம் இஸ்ரேல் அமாஸ் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோடு சேர்ந்து போச்சு இப்போ அமெரிக்கா வேலை தலையிடுது சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது அப்போ இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள் அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொலிகள் கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார் இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கப்போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது இன்னும் சொல்லப்போனால் அந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம் நூற்றி முப்பத்தொம்பது நாட்கள்னு சொல்கிறாங்க அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம் சரியா அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்களை உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே இது ஒரு நல்ல யோகமான காலம் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் அற்புதமான கால நேரம் காலமும் நேரமும் நல்ல யோகமாக அமைந்துள்ளது தனுசு ராசியை பொறுத்தவரையில் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போது தனுசு ராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்னா இப்போ நமக்கு தெரிஞ்சு தனுசு ராசியில் நிறைய வம்பு வழக்குகள் எல்லாம் இவங்களுக்கு எதிரான தீர்ப்புகள் வந்துள்ளது நம்ம பார்க்குறோம் நம்ம நிறைய சமீபமாக கூட நிறைய இந்த தீர்ப்புகளை எல்லாம் பார்ப்போமே ஆனால் தள்ளுபடி செய்த கேஸ் எல்லாம் கூட திரும்பவும் அதை எடுத்து என்கொரி பண்ணுறாங்க உத்தரவெல்லாம் கூட மறுதீர்வு பண்ணுறாங்க அப்போ நம்ம நிறைய அரசியல் தலைவர்கள் பார்க்குறோம் கம்பெனி ரிலேட்டடாக பார்க்குறோம் பா ரிலேட்டடாக பார்க்குறோம் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட அந்த பம்பு வழக்குகள்ல இத்தனை நாள் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க இப்ப ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னா பத்தாவது பார்வையாக சனி பகவான் பார்க்கிறார் எப்பவுமே ஒரு கஷ்டம் வருதுன்னா அது ஒண்ணு சனி உடைய பார்வையாக இருக்கும் அப்படி இல்லைன்னா கேதுவுடைய பார்வையாக இருக்கும் ஆனால் தனுசு ராசி என்பர்களே நீங்க இது நாள் வரல நீங்க எங்கெல்லாம் ஜாதகம் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அவற்ற அறுபது நாள் வெயிட்டிங் பண்ணி பார்த்தேன்னு சொன்னாலும் சரிதான் மெயில் போட்டு சரிதான் நீங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல மகாதேவன் சகாதேவன்ல இருந்து நீங்க எங்க போய் பார்த்துருந்தாலும் சரிதான் தனுசு ராசி என்ப உங்களுக்கு உண்மையான கஷ்டம் என்னன்னு தெரியுமா ஏன் இந்த தோல்விகள்லாம் ஏற்பட்டதுன்னு தெரியுமா இந்த தோல்விகளால் வந்த மனக்கவலை மனக்குழப்பம் ஒரு டிப்ரெஷன் அடுத்த எதுலையும் ஒரு கான்சன்ட்ரேஷன் செய்ய முடியாமல் இருப்பது இதெல்லாம் என்ன காரணம் தெரியுமா தனுசு ராசி என்பர்களே நீங்கள் எந்த காரணம் உங்களுக்கு சொல்லியிருக்கிற மாட்டாங்க நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு சொல்லியிருக்கிற மாட்டாங்க ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் ஒன்று சனி பகவான் பத்தாவது பார்வையாக கொடுமையான பார்வை பத்தாவது பார்வை என்பது கர்ம பார்வை கர்மஸ்தானம் அதுவும் கர்மா காரகனே பத்தாவது பார்வையா பார்க்கும்போது தனுசு ராசிக்கு அங்கு அடிபட்டு போகுது இன்னொரு பக்கம் கேதுவுடைய தொடர்பு சனி பார்த்து கேது தொடர்பு கொள்ளும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய வாக்குவாதமாக மாறிவிடும் மாறிச்சா இல்லையா ஒரு சின்ன திருமணம் வைபவம் எல்லோரும் பத்து பேர் இருக்காங்க காரசாரமான விவாதம் போது எல்லா சொல்கிறதையும் காமெடியாக எடுத்துக்கிறாங்க சிரிச்சிடுறாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயம் சொன்னா சண்டையா மாறிடுது நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு டே அவன் நீ எப்படி சொல்லலாம் ஒரு சாதாரண ஒரு நிலையில எடுத்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட உங்களுக்கு எதிரியாக மாறி விடுகிறது உங்களை வந்து ஒரு சிக்கல்ல கொண்டு போய் மாட்டி விடுதுன்னு சொன்னாக்கா அதற்கு காரணம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் தான் காரணம் இதையெல்லாம் தாண்டி நம்ம தனுசு ராசி என்பர்கள் ஓரளவுக்கு ஜெயிக்கிறாங்கன்னா ஒரே ஒரு காரணம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் மனக்குழப்பங்கள் வந்தாலும் டிப்ரெஷன்ஸ் இருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் உங்கள் கூட வரக்கூடிய தெய்வம் யாருங்க குருதான் உங்கள் குருதான் அவள் பொதுவாக தனுசு ராசி என்பவர்களை இன்னும் உங்களுக்கு சரியான குருநாதர் கிடைக்கலை ஒரு நல்ல குருவை பின்பற்றி குருநாதரை வழிபாடு செய்வீர்களே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி நீர்களே சனி பகவானுடைய பக்ரகாலம் அடுத்த அஞ்சு மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆமா சாமி நீங்க சொல்றது எல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் என் கூடவே இருந்து பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் சொல்கிறீங்க அப்படியே சொல்கிறீங்க ஓகே நான் ஒத்துக்கிறேன் இதுவரம் யாருமே சொல்லலை ஆனால் நீங்கள் தான் உண்மையை சொல்லியிருக்கிறீங்க அப்போ இந்த சனி பகவானுடைய பக்ரம் எனக்கு எப்படி இருக்கும் நான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேன் பணத்தை விட்டுட்டேன் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கேன் ஒரு பத்து பேர் இருபது பேர் நான் குரூப் சேர்த்துட்டேன் அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கு வாங்கினவன் ரொம்ப அலட்சியமா இருக்கான் அலக்கழிக்க விடுறான் ஏமாத்தலாம் எனக்கு ஒரு பரிகாரம் முறுக்கான அவன்கிட்ட ஜெயிக்கணும் சாமி நான் ஏமாந்து போகலான்னா என்ன நம்பி வந்தவங்க ஏமாறக்கூடாது அப்ப இப்படியெல்லாம் சொல்கின்ற இடத்தருமை தனுசுராசி இந்த மாற்றங்கள் வேண்டும் முன்னேற்றமாக இருக்கணும் ஜெயிக்கணும் சாமி இந்த கஷ்டமா இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் உண்மை சரி ரைட்டு நாங்க ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுதான் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் அப்போ நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் எந்த மாதிரியான ஆலயத்துக்கு செல்லணும் என்னைக்கு போகணும் எப்படி செய்யணும் இதெல்லாம் தான் இந்த ரகசியமெல்லாம் எல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்துல தான் ஒளிஞ்சிருக்கும் எந்த நட்சத்திரத்தில் போகணும் இதில் எந்த ஸ்தலத்துக்கு போகணும் எந்த மண்ணை மிதிக்கணும் இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் ரகசியம் ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே இந்த சனி பகவானுடைய பக்ரம் ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் ஜெயிக்கக்கூடிய காலம் அற்புதமான கால நேரம் கொடி கட்டி பறக்கக்கூடிய காலம் காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பம்பு வழக்குகளில் நீங்க ஜெயிக்கக்கூடிய காலம் இன்னும் சொல்ல போனால் தனுசு ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நண்பர்கள் எதிரிகளாக ஆனால் நண்பர்கள் எதிரிகளாக மாறி மாறியிருப்பார்களேயானால் அந்த எதிரிகள் இடத்துல கூட ஜெயிக்கக்கூடிய காலம் இடதோஷங்கள் பூமி தோஷங்கள் வாஸ்து தோஷம் மெயினாக இடதோஷம் ஒரு இடம் அடுத்து அடுத்து பலி கேட்டுக்கிட்டே இருக்கும் பலி வாங்கிக்கிட்டே இருக்கும் வீட்டு ஒரு சுபிக்ஷமாக இருக்காது மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரி இருக்கும் உங்கள் வீட்டு மகாலட்சுமி உங்களை விட்டு பிரிஞ்ச மாதிரி இருக்குங்க வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரி இருக்குங்க இந்த ஃபீல்லாம் நீங்கள் நேரடியாக பண்ணலாம் பணங்காசு குறையும் அப்ப இந்த மாதிரியான குறைபாடுகள் எல்லாம் இருக்குமே ஆனால் மீண்டும் மகாலட்சுமி யோகம் கிடைக்கும் காசு பணம் தேடி வரும் வருமானங்கள் அதிகரிக்கும் சொல்ல போனா தொழில் தொழில் அமைப்புகள் சிறப்பான கம்பெனிலாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அது ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் நடத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான சட்ட சிக்கல்களோ நடைமுறை சிக்கல்களோ ஆனால் கம்பெனி விட்டுலான் இருக்கேன் முடியல சாமி இந்த மாதிரிதான் இருக்குமே ஆனால் அந்த கம்பெனி ஸ்மூத்தாக ஸ்மூத்தா கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வியாபாரம் பெருகும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒருவர் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி